Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் கீபோர்டில் வந்து டைப் பண்ணுறது மூலிமா எப்படி மணியை வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கும். அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனில் நீங்கள் எக்கச்சக்கமான கீபோர்ட்ஸ் வச்சுருப்பீங்க, கீபோர்டு வச்சுருப்பீங்க, கூகுள் இண்டி கீபோர்டு வச்சுருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஜென்ரலாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஹாய்ன்னு மெசேஜ் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுவீங்க. அந்த hi, good morning, good night இந்த மெசேஜை நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த கீபோர்டு மூலிமா நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இந்த கீபோர்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாக்கெட் மணியாக நீங்கள் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்மளுடைய Telegram குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். அதில் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோடைய பேர், ஆப்போடைய பேர் வந்து keyboard9.com அப்படிங்கிற வெப்சைட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீபோர்டு. இந்த கீபோர்டை உங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மெசேஜுக்கும் இவங்க வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி வந்து செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்க்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய ஃபோனில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிற முடியும். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். செட்டிங்ஸ் அப் கீபோர்ட் 9 சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வச்சிருக்கக்கூடிய கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ஸ்விட்ச் இன்புட் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் KeyBoard91 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து ஷோ பண்ணுவாங்க. கங்க்ராச்சுலேஷன் your all set அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஃபினிஷ்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செட்டிங்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் விட்ரால் மணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத காட்டும். லாஸ்ட் இன்கம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத காட்டும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிவ் இன்கம் உங்களால் வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் ஒர்க்கே பண்ணாமல் உங்களுக்கு வந்து இன்கம் வரும் அப்படின்னா இந்த ஆப் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆன்லைன் ஜாப் வந்து போட்டிருக்கிறோம். அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதா இருக்கும், ஒரு வீடியோஸ் பார்க்குறதா இருக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுறதா இருக்கும், ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், ரெஃபர் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து போட்டிருப்போம். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான் அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஏதோ ஒரு கீபோர்டில் நீங்கள் வந்து டைப் பண்ணுறீங்க, அந்த கீபோர்டை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த கீபோர்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஏன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கலாம், அதை நான் சொல்கிறேன். நீங்கள் கீபோர்டில் வந்து டைப் பண்ணுவீங்க. அப்போ டைப் பண்ணும்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து ஷோ ஆகும். அந்த ஆடு மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு சில ரெவன்யூ போகும். அந்த ரெவன்யூவில் பாதி அமௌண்ட்டை தான் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை ஈஸியாகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மெத்தட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆட் டு எவ்ரி மெசேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மெசேஜிலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sent via keyboard9.com அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்ட்ரி ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ செட் அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே வந்து செட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய நிக் நேம் வந்து என்டர் பண்ணிருங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய சிட்டி, நீங்கள் எந்த சிட்டியும், உங்களோட ஆக்குபேஷன் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்டர் மொபைல் நம்பர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெஃபர் கோட் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ரெஃபர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறோம். அதில் போட்டு நீங்கள் உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கமிஷன்ஸ், உங்களுக்கு ஒரு சில welcome போனஸாகவே உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணிடுங்க. இப்போ எல்லாமே ஒரு சில செட்டிங்ஸ் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஒரு நம்பருக்கு வந்து ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்து போடலாம். ஓகே நண்பா, இப்போது என்னுடைய ஜியோ சிம் அப்படிங்கிற நம்பரில் நான் வந்து ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ண உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டில் இருந்தால் நீங்கள் வந்து டைப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுது. இப்போ இந்த மெசேஜை நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்னொரு நம்பருக்கு நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டேன், அதாவது ஷேர் பண்ணிட்டேன். மேபி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு வந்து சென்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வித்தியாசமாக பார்ப்பாங்க. என்னடா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் ஏதோ போட்டிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி அவங்களும் இந்த கீபோர்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க டைப் பண்ண டைப் பண்ண உங்களுக்கும் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது மூலியமாகவும் அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டுக்கு மேலே வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ ஆகுது பாருங்கள். இது மூலியமாக தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டனை வந்து ஷோ பண்ணுவாங்க, ஐக்கான். அந்த கிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட் காயின்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிற முடியும். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மெத்தட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பார்க்கலாமா அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ தான் இது. யூஸ் பண்ணுங்கள். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட் அந்த ஆப்பை பற்றி சந்திக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் வந்து நல்லா இன்கம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு மேபி எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த விஷயத்தை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். உங்கள் மூலியமாக ஒரு 4 பேர் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். Thank you.